உண்மையான ஆதிகாலம் ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல அந்த காரையூர் இந்த புண்ணிய பூமியில ஆண்ட சாமி வீரமா இருந்துச்சுன்னா கூட்டத்துல அப்படி குதிச்சு வரும். எங்கெங்க உண்மையிலே சாமி இருக்கோ அங்கேதான் வரும், எல்லா ஊர்லயும் வராது. ஆனா இங்க வரணும். அப்படி வரும்போது பொம்பளை ஆள்லாம் கவனமா சேலையை சொருவிக்கத்தா, சேலையை நல்லா சொருவிக்க, பீரோல் சாவி இருந்தா இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்துக்க, ஆம்பளை ஆள்லாம் கணேஷ் போயில செய்தி வீடிலாம் ஒரு ஆள்கிட்ட கொடுத்துரு, செல்லு ஒடிஞ்சு போச்சு, டிஸ்பிளே நொறுங்கி போச்சுன்னு உள்ள வரக்கூடாது, நான் செல்லு பழுது நிற்க நிலையை நடத்தலை, அதனால தண்ணியை போட்டு ஆடுறாங்களா? நேத்தானே பாரு, தண்ணியை போட்டு ஒரு வாரமா குதிச்சிட்டாங்கடா, மங்கு மங்குன்னு குதிச்சேன். வந்தது யார் பண்ண சொல்ல தெரியல. அப்புறம் ஒரு கட்டிங் கொடுத்தனே படுத்துக்கிட்டேன். அது கட்டிங் சாமி. ஹலோ ஹலோ, வடக்கே வளநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சுனா பூமி ஆறாம் பள்ளி கோட்டை 7000 பண்ண, மேற்கே மலையாளா அது மலையாள நாடு, அந்த மலையாள நாடு முப்போகம் விளையக்கூடிய செல்வஞ்சலி பரந்த மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு அரசாட்சி செய்ய தாரவாத்து குடுடா என்று சொல்லி கேட்க, அப்ப காசி விஸ்வநாதன் சொன்னானா, நான் 60 பிள்ளையும் ஊட்டி ஊட்டி விவரம் தெரிஞ்சு செல்லமாக வளர்த்துவாரே, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தார வாக்க மாட்டேன், இந்த 60 பிள்ளையும் மனதார தார வாக்குறேன், இந்த 60 பிள்ளையும் மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி தாடவாத்தியா காசி விஸ்வநாதே. அந்த மலையாள நாட்டு மக்களுக்கு அங்கே சந்தோஷம் பொறுக்கலே, வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது 60 பிள்ளையும் மலையாள நாட்டு மக்கள். இந்த 60 பிள்ளையும் வளர வளர முப்போகம் விளைஞ்சி செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை.
பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது. மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீமை இதுவரையிலும் பஞ்சம் வந்ததில்லை. இந்த பஞ்ச வர காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தால அங்கே உடுக்க உடச்சரிஞ்சிர பேச விடாம கோடாங்கிய வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளு இல்லையா? அப்ப கோசு கொண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாலு பண்ணி அதிகால 6 மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மண்டு குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதன் தாரவாத்த 60 புள்ளைய இன்னைக்கு ஒரு மாறி ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா, இது ரோஜாக்கார சாமிடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் இவன் கட்டு கடங்க மாட்டேன். இந்த கருப்பு இனி நாட்டில இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போரு என்று சொல்லி என் கருப்பனை விரட்ட வழி தெரியாம பாக்கு மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய. கரை உரண்டு ஓடுது என் மலைட்டாட்டு தண்ணியில தள்ளாடி வருதுடா என் கருப்பேன் பெட்டி ஒத்தையிலடே. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லடா, என்னைய கீநாட்டுக்கு அனுப்புது. நான் கீநாட்டுல போய் நான் எந்த திசையில உக்கார? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த 18 லாடர்களும் அழகு மலை வனக்காட்ட கொள்ளை அடிக்க வருங்காலம் மலட்டாட்டு தண்ணில இறங்குற கருப்பம்பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாய். உன் அருவா கணக்குதாடா, இல்ல உன் கச்சைய பேக்கரையான் தின்றுச்சா? நீ இருக்கையா இல்லையா கரையூர்ல 12 வருஷம் பாராமலை இல்லே. இந்த சிவகங்க நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிழவி காரையூர்ல சொல்லி அழுதுச்சான். நம்ம கிழவி சொல்லி அழுதாலும் இந்த பஞ்சத்தில எப்படி நான் புள்ள வளர்க்க போறேன்? இந்த பஞ்சத்தில இந்த வாரிசுகளை எப்படி நான் உருவாக்க போறேன்? பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்ப ஊருல மூத்த அம்பலத்துக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில இந்த காரையூர்ல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல போய் மயிலிங்கீரை உடுங்கி இந்த மக்க வளர்க்கிறாடா. கோடை மழை வேஞ்சு கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம்பத்தலே எங்க முப்பாட்டு காரையூர்ல ஆண்ட சாமிக்கு வீரம்பத்தலே நீ ரோஜாக்கார தங்கமுடா. எப்ப கருப்பாயூரணிய விட்டு என் குடியார பாண்டிமுனிய அதே நலையில எப்ப உங்க பாட்டுங்க காலத்துல அதே நலையில காரையூர்ல நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த காரையூர்ல உள்ள இந்த சாமிக்கெல்லாம் இங்க மழையும் தேங்காய் வளமும் பூஜை சாமானம் வாங்க கூடாதுன்னு நம்ம கிளவி கிளவிட்ட சொன்னுச்சான் காரையூர்ல. நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் நம்ம வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி உங்க கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டியாய் அங்க கனத்த நெல்லு மூட பறையத்தி என் காளி அம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பு வாசத்துக்கும் அங்க தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீரு வாசத்துக்கும் அன்னக்கல்லு ரோட்டுக்கும் கரையூர் கருப்பனுக்கு ஐயனாருக்கு நம்ம கிழவன் கோட்டு உருமாளுக்கு மதுரை கோரிப்பாளைய ரோட்டுக்கு அங்க பூப்பார தானே நொண்டி சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை கருப்பாயூரணி வழியில மாட்டு வண்டி வரும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன். அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லா போய பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அநிதினமும் மண்டியிட்டு வேண்டிய காரையூர்ல உள்ள கருப்பனையா ஐயனாரையும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டம் போவான். காரையூர்ல உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதா. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா நாம் பிறந்த கள்ளியரி நல்ல கம்மாயா, அடா அந்த அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்சு உன்னடி ஊத்து தண்ணிய நீ குடிச்சு புட்டு எந்த குதிரைடா உன் சொந்த குதிரையில கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளியா தாவையும் இங்க உள்ள கருப்பனையும் ஐயனாரையும் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த ஊர்ல சாமிக்கு வீரம் இருக்குன்னு சொல்லி கொஞ்ச நேரம் நீ எந்திரி. தங்க நல்ல புடியரோவா சாமி புடியரோவா, சாஞ்சாடும் வீச்சரோவா சாமி வீச்சரோவா.
புடியருவா உனக்கு புடியருவா, சாஞ்சாடு வீட்டருவா உனக்கு வீட்டருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சரோவா சாமி வீச்சரோவா.
நல்ல புடியருவா உனக்கு புடியருவா, சாஞ்சாடு வீட்டருவா உனக்கு வீட்டருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
புடியருவா உனக்கு புடியருவா, சாஞ்சாடு வீட்டருவா உனக்கு வீட்டருவா.
யாக நல்ல புடியருவா யாருக்கும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
புடியருவா சாஞ்சாடு வீட்டருவா உனக்கு வீட்டருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு உனக்கு கால்களுக்கு எருக்களம்பு தள்ளடமா உனக்கு தள்ளடமா.
ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா அலறுமாடா உன்னருவா சாமி உன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா அலறுதடா உன்னருவா கருப்பா உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா குமுறுமாடா உன்னருவா கருப்பே உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி போட்டா குழுங்குதடா உன்னருவா கருப்பா உன்னருவா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வாராண்டா தங்க கருப்பு.
வாராண்டா எங்க கருப்பு, போராண்டா எங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு. அட வந்தானா சொல்லி.
வந்தானா எங்க கருப்பு, வர தந்துட்டாடா தங்க கருப்பு.